இம்மானுவேல், இம்மானுவேல், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. இம்மானுவேல், இம்மானுவேல், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. இம்மானுவேல், இம்மானுவேல், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. இம்மானுவேல், இம்மானுவேல், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே.
பெத்லகேமில் பிறந்த அவர், பாலகனாய் ஜெனித்த அவர், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே.
உலகத்தின் ராஜா அவர், தூதர் போற்றும் தேவன் அவர், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. இம்மானுவேல், இம்மானுவேல், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. இம்மானுவேல், இம்மானுவேல், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே.
மகிமை நிறைந்த தேவன் அவர், மகத்துவத்தின் கர்த்தர் அவர், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே.
சமாதான பிரபு அவர், நன்மை தரும் தகப்பன் அவர், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே.
மகிமை நிறைந்த தேவன் அவர், மகத்துவத்தின் கர்த்தர் அவர், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே.
சமாதான பிரபு அவர், நன்மை தரும் தகப்பன் அவர், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. இம்மானுவேல், இம்மானுவேல், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. இம்மானுவேல், இம்மானுவேல், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே.
மனிதனாக பிறந்த அவர், பரலோகத்தை திறந்த அவர், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே.
மாம்சமாக வந்த அவர், நமக்குள் வாழும் இயேசு அவர், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே.
மனிதனாக பிறந்த அவர், பரலோகத்தை திறந்த அவர், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே.
மாம்சமாக வந்த அவர், நமக்குள் வாழும் இயேசு அவர், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. இம்மானுவேல், இம்மானுவேல், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே. இம்மானுவேல், இம்மானுவேல் என்னோடு இருப்பாரே.
கிறிஸ்தவ விழிப்புணர்வு யூடியூப் மூலமாக உங்களுக்கு அன்பின் நல்வாழ்த்துக்களை சொல்லுகிறேன். ஒவ்வொரு வருடமும் ஆண்டவராகிய தேவனுடைய பிறப்பை குறித்து நாம் ஒவ்வொரு வருடத்திற்கேற்றதான தலைப்புகள் மூலமாக இந்த முப்பத்தி ஒரு நாட்களும் ஒவ்வொரு ஊழியர்களும் பேசுவதை நீங்கள் கேட்டிருப்பீர்கள், பார்த்திருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். கடந்த நேற்றைய தினத்தில் கூட பாஸ்டர் ஜான் பீட்டர் ஐயா அவர்கள் பேசியிருப்பதை நீங்கள் வீடியோக்களில் பார்த்திருக்கலாம். இன்று ரெண்டாவது நாளிலே கூட தேவனாகிய கர்த்தர் இந்த அடிமையை உபயோகப்படுத்துவாராக. ஒவ்வொரு வருடமும் ஒரு குழப்பத்திற்குள்ளான கிறிஸ்மஸை நாம் பார்க்க முடிகிறது. ஒரு தரத்தார் கிறிஸ்து பிறப்பு இந்த நாளிலே இல்லை, டிசம்பர் இருபத்தைந்து என்ற அந்த நாளிலே இல்லை என்பதும், மறு தரத்தார் தேவனுடைய பிறப்பு இருக்கிறது, அது நாள் முக்கியம் அல்ல, ஆண்டவர் இந்த பூமியில பிறக்காவிட்டால் அவர் செய்த ஊழியமும் அவர் செய்த தியாகத்தையும் நாம் பார்க்க முடியாது, வேதம் நமக்கு ஆணித்தரமாக எழுதப்பட்டிருக்கிறது என்று இன்னொரு தரத்தாரும் பேசிக்கொண்டிருப்பதும் நாம் பார்க்கதான் செய்கிறோம். நிஜம் என்ன என்று பார்த்தால், ஆண்டவராகிய தெய்வம் பிறந்தது உண்மை. ஆயிரத்தி எழுநூறு வருடத்திற்கு முன்பு இதே சூழ்நிலையில்தான் ஜனங்கள் கிறிஸ்துவின் பிறப்பில இருந்தார்கள். முதல் முதல் கிறிஸ்மஸை கொண்டாடிய நாள் மூணு முன்னூத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டிலேதான் முதல் முதலாக இந்த கிறிஸ்மஸ் பண்டிகையை அனுசரித்தார்கள் என்பதாக நாம் பார்க்க முடிகிறது சரித்திரங்களிலே. முதல் முதல் இந்த உலகத்திலேயே தோன்றிருக்கிற மதம் பாபிலோனிய மதம். அந்த பாபிலோனிய மதத்திலே ரா என்கின்ற கடவுளை அவர்கள் ஆணும் பெண்ணுமாக இருப்பதனால அதை வணங்குவதாகவும், ரோமர்கள் அவர்கள் சூரிய பிறப்பை வைத்து டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதியை அவர்கள் கொண்டாடி வருகிறதும், யூதர்கள் சபையின் சுத்திகரிப்பை குறித்து டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி அவர்கள் கடைபிடித்து வருகிறதையும் பார்த்தால், நாம் ஏன் டிசம்பர் இருபத்தி ஐந்தாவது நாளை கிறிஸ்து பிறந்தார் என்று கொண்டாடக்கூடாது? கொண்டாடலாம். ஆண்டவர் பிறப்பு என்பது உண்மை, பொய் அல்ல. அவர் பிறந்திருக்கிறார். ஆனால் அந்த பிறப்பிலே ஆண்டவர் எப்பேற்பட்ட நிலையிலே பிறந்தார் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு செய்தியாக இருக்கிறது. இந்த கிறிஸ்மஸ் நாட்களிலே நாம் வசனங்களை கேட்கிறோம். ஆனாலும் தெய்வத்துடைய வார்த்தையிலே என்ன பிறக்கிறது, நாம் என்ன மாற்றம் அடைந்திருக்கிறோம், அதுதான் மிக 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 முக்கியமான ஒரு காரியம். இன்றும் தேவனுடைய இந்த பிறப்பின் நாளிலே ஒரு தலைப்பு, பரலோக தேவ மைந்தரின் பரிசுத்த பிறப்பு. ஆண்டவராகிய தேவன் அவர் பரிசுத்தமுள்ள தேவன், அவர் பரிசுத்தமாய் பிறந்தார். அதற்கு அடையாளமாக மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது மேலே குறிப்பிட்டிருக்கிற சில காரியத்திற்கு கீழாக அவள் பரிசுத்த ஆவியினால் கர்ப்பவதி ஆனாள் என்று காணப்பட்டது. மரியாள், கன்னி மரியாள், புருஷனை அறியாத மரியாள், யோசேப்புக்கு ஒப்புவிக்கப்பட்ட அந்த மரியாள் திருமணம் ஆவாதற்கு முன்பே பரிசுத்த ஆவியினாலே அவர் கர்ப்பவதியானாள். அந்த பரிசுத்த ஆவியானவர் தேவன் அவர் ஒருவரை கண்டால் என்ற கண்டார் என்றால் அது பரிசுத்தமான கன்னிக்கையான இந்த மரியாளைத்தான். அந்த மணிய மரியாளுடைய வயிற்றிலே ஆண்டவரை உருவாக்குவதாக பரலோகத்திலே திட்டம் தீட்டப்பட்டது நிமித்தமாக ஜனங்கள் பண்ணுகிற ஒவ்வொரு பாவங்களையும் ஒவ்வொரு அக்கிரமங்களையும் அதிலிருந்து அவர்களை மீட்டுக்கொள்ள பரலோக தெய்வம் மனிதனாக அவதரித்து இந்த பூமிக்கு வந்து ஒரு அடிப்படையான ஒரு மனிதன் எப்படி பிறக்கிறானோ அதே நிலையிலே இயேசு கிறிஸ்து பிறந்தார். நீங்களும் நானும் ஒரு தாய்க்கும் தகப்பனுக்கும் பிறந்திருக்கிறோம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு தாய் வயிற்றிலே பிறந்திருக்கிறார், ஆனால் தகப்பனால் பிறக்கவில்லை, பரிசுத்த ஆவியினால் பிறந்திருக்கிறார், பரிசுத்தமாய் பிறந்திருக்கிறார். அந்த பரிசுத்தமுள்ள தேவன் அவர் எப்படி இருக்கிறார் என்றால், இன்று அவர் பரிசுத்தமுள்ளவராக இருக்கிறார். அவருடைய பிறப்பிலே பரிசுத்தம், அவருடைய வாழ்க்கையிலே பரிசுத்தம், அவருடைய குடும்பத்திலே பரிசுத்தம், ஊழியத்திலே பரிசுத்தம், தேவ சித்தம் செய்வதிலே பரிசுத்தம். பரலோகம் ஏறும்போது பரிசுத்தமாய் போனார், பரி மரிக்கும் போது பரிசுத்தமாய் மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார். எல்லாமே பரிசுத்தத்திலே தான் முடிகிறது என்றால் அந்த தெய்வம் சொல்லுகிற வார்த்தை ஒன்னு பேதுரு ஒன்னாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தமுள்ளவர்களாக இருங்கள். தேவன் அவர் பரிசுத்தர் என்று நாம் எசேக்கியா எசேயா புத்தகத்திலே வாசிக்கும் பொழுது கூட பரலோகத்திலே பரிசுத்தர் பரிசுத்தர் என்று சொல்லுகிற அந்த வார்த்தைகளை நாம் ஆறாம் அதிகாரத்திலே பார்க்க முடிகிறது. ஆண்டவராகிய தேவன் பரிசுத்தமுள்ள தேவன். அவர் பரிசுத்தமான விதத்தில தான் பிறந்தார். அவர் மனிதன் செய்து மனிதனோ மனிதனுக்கு மனிதனாக அவர் பிறக்கவில்லை. ஒரு தாய் வயிற்றில் பிறக்கிறதற்கு ஒரு கர்ப்பம் ஒரு தாய்க்குள்ளதான் இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவர் தேர்ந்தெடுத்து இருந்தாலும் தேவன் பரிசுத்தமானவர், அவர் பாவம் அறியாதவர். இன்று நாம் உலகம் முழுவதும் எல்லா ஜனங்களும் பிறந்திருக்கிறோம் ஒரு தாய்க்கும் தகப்பனுக்கும் என்றால் அவர்களுக்குள்ளே பாவம் நிறைந்ததாக இருக்கிறது. அதனால்தான் இன்று பிறக்கிற குழந்தை கூட நாளை வளரும்போது அதுக்கு அதுக்கே தெரியாது பாவம் செய்ய ஆரம்பிக்கிறது. ஆனால் தேவனாகிய இயேசு கிறிஸ்து எந்த நிலையிலும் ஒரு பாவமும் அறியாத தேவன். பாவம் அறியாத அந்த தேவன் பரிசுத்தராய் பிறந்ததுடைய நோக்கம், நான் பரிசுத்தர், நீங்களும் பரிசுத்தமாகுங்கள் என்று சொல்லுகிறார். ஆண்டவராகிய தேவன் பரிசுத்தம் உள்ளவராக இருக்கிறார். அந்த பரிசுத்தம் உள்ள தேவன் நம்மையும் பரிசுத்தராக்க வேண்டும், ஆக வேண்டும் என்று விரும்புகிறார். அதனால பரிசுத்தம் உள்ள தேவன் நமக்கு இந்த பூமியிலே வந்தார், வந்திருக்கிறார். நாம் இன்றும் அவருடைய வசனங்களை கேட்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நான் நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்தம் இருக்க வேண்டும். நாம் எந்த தவறும் செய்யாதபடி, எந்த ஒரு குற்றத்திற்கும் ஆளாகாதபடி, ஆண்டவர் எப்படியோ அப்படிதான் நாமும் இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அவர் பரிசுத்தர். நாமும் கூட ஆண்டவர் ஏற்றுக்கொண்டிருக்கிற எல்லா ஜனங்களும் கூட பரிசுத்தமாய் வாழ வேண்டும். அந்த பரிசுத்தருடைய பிள்ளைகளாக நாம் ஜீவிக்க வேண்டும் என்றுதான் தெய்வத்துடைய திட்டமும் நேமமாக இருக்கிறது. அந்த தேவன், அந்த பரிசுத்தம் உள்ள தேவன் அவர் வந்ததினால நமக்கு என்ன பயன் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். ஆண்டவர் பரிசுத்தர், உண்மைதான். அவர் பரிசுத்தமாய் வாழ்ந்தது எல்லாமே வேதத்திலே நாம் பார்த்திருந்தாலும் அந்த பரிசுத்த தேவன் இந்த பூமிக்கு வந்ததுடைய அந்த நோக்கம் என்ன என்பதை நாம் இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே கட்டாயம் அறிந்து கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரத்துல பத்தாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் இந்த பூமிக்கு வந்தார். ஆண்டவராகிய தெய்வம் எதற்காக இந்த பூமிக்கு வர வேண்டும்? பரலோகத்திற்குரிய தேவன், பரலோகத்திலே இருக்க வேண்டிய அந்த தெய்வம் ஏன் இந்த பூமிக்கு வர வேண்டும்? எதற்காக வர வேண்டுமானால், பாவம் உலகிலே உலகிலே இந்த ஜனங்கள் பாவத்தின் மத்தியில சிக்கி இன்றைக்கு சின்னாம் பின்னமாக மாறிக்கொண்டு வாழ்க்கையை சீர்கெடுத்து கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிற அந்த ஜனங்களுக்கு ஆண்டவர் இதோ ஒன்றை கொடுக்க வந்தார். என்ன கொடுக்க வந்தார்? இழந்திருக்கிறதை. மனிதர்கள் இன்று பார்க்கும் பொழுது சொத்து சுகம் எல்லாமே வைத்திருக்கிறான், ஆனா இழந்திருக்கிறார்கள். எந்த சொத்தோடு இருந்தாலும், எந்த சுகத்தோடு வேண்டிய நன்மைகளை, பணம், பொருள், ஆஸ்தி, அந்தஸ்து, எல்லாவித நன்மைகளும் பெற்றுக்கொண்டு வாழ்ந்தாலும் மூன்று விதத்திலே ஜனங்கள் இன்றைக்கு இழந்திருக்கிறார்கள். ஆண்டவராகிய தெய்வம் மனிதனை படைக்கும் பொழுது அவர் படைத்த அந்த ஆமா ஆதாமுடைய ஆவிலே, ஆத்துமாவிலே, சரீரத்திலே மூன்று காரியத்தை வைத்தார். ஒன்று, ஆவிலே சமாதானத்தை வைத்தார், ஆத்துமாவிலே சந்தோஷத்தை வைத்தார், சரீரத்திலே நீதியை வைத்தார். பாவம் செய்ததினாலே தேவன் செய்ய வேண்டாம் என்று சொன்ன அந்த காரியத்தை காரியத்திலே ஏதேன் தோட்டத்திலே அந்த ஆதாமும் ஏவாளும் செய்த அந்த தவறின் நிமித்தமாக இன்றைக்கு மனுக்குலமே வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைக்கு பாவம் இல்லாமல் வாழ வேண்டிய அந்த ஆதாமும் ஏவாளும் ஏதேன் தோட்டத்திலே இருக்க வேண்டியவர்கள், அதனாலே வெளியேற்றப்பட்டார்கள், துரத்தி விடப்பட்டார்கள். அந்த ஏதேன் தோட்டத்தை விட்டு வெளியே வந்த பிற்பாடு உலகத்திலே பாவமும் அக்கிரமும் நீதி இல்லாமல் போய்விட்டது. இதை கொடுக்கும்படிதான் ஆண்டவராகிய தேவன் இயேசு கிறிஸ்து பரிசுத்தராக பரம் பரலோக மைந்தனாக இந்த பூமிக்கு வந்தார். என்ன கொடுக்கிறார்? இழந்திருக்கிறதை, ஆவிலே இழந்திருக்கிற அந்த சமாதானத்தை மீண்டும் கொடுப்பதற்காக ஆண்டவர் இந்த பரலோகத்திற்கு பரிசுத்தராய் வந்தார். ஆத்துமாவிலே இருக்கிறதான அக்கிரமங்களை நீக்கும்படியாக பரிசுத்தராகிய தேவன் அவர் வந்தார். வந்து நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறார். சரீரத்துல இன்னைக்கு பார்க்கும்போது ஊழல், எந்த இடத்துல நியாயம் இல்லை, எந்த இடத்துல நீதி இல்லை. அந்த நீதியை இழந்திருக்கிற அந்த மனிதர்களுக்கு ஆண்டவர் மீண்டுமாக இழந்த நீதியை கொடுப்பதற்காக தான் இந்த பூமிக்கு வந்தார். எனவே இந்த கிறிஸ்மஸ் நாட்களிலே நாம் வசனங்கள் நமக்கு ஏராளம் ஊழியக்காரர்கள் சபைகளிலே பேசினாலும் நம்முடைய வாழ்வானது ஒரு மாற்றத்திற்கு வர வேண்டும். அதை தாண்டி ஒரு பாரம்பரியத்துக்குள்ளாக கிறிஸ்மஸ் என்றால் இப்படிதான் செய்ய வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய கிறிஸ்மஸை ஒரு பாரம்பரியத்திற்குள்ளாக கொண்டு போகாதபடி பரம தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தராயிருக்கிற மைந்தன் பரிசுத்தத்தோடு நம்முடைய வாழ்க்கையில வந்து நம்மை பரிசுத்தப்படுத்தவும், நம்முடைய நாட்கள் இருக்கிற ஒவ்வொரு நாளும் பரிசுத்தத்தோடு, பரிசுத்த சிந்தனையோடு, பரிசுத்த எண்ணங்களோடு, பரிசுத்ததான ஒவ்வொரு காரியத்தை நாம் வைத்து நாம் ஒவ்வொன்றிலும் நடக்கும் பொழுது அதுவே ஒரு மெய்யான கிறிஸ்மஸ் ஆக மாறும். அந்த கிறிஸ்மஸ் இந்த ஆண்டிலே துவங்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் ஜெபிப்போம், செயல்படுவோம். கர்த்தர் இந்த நாளிலே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Wish you happy Christmas.